ராஜாராணி டாஸ்கில் மற்றவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத விசாரணையை விஜய் சேதுபதி ஆரம்பிக்க, ரெண்டு தரப்புலையுமே தளபதிகளினுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மை. ராஜா உங்கள் ரேஞ்சுக்கு நீங்களாம் இறங்கி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ராணவை அடக்கி அடக்கியே டம்மியாக்கிட்டாங்க. நானும் இறங்கி சில விஷயங்களை செஞ்சேன் சார், நிறைய ஐடியாஸ் கொடுத்தேன். இந்த மாதிரி ராணவ் பலவீனமாக வாதிட்டு பார்த்தாலும் மற்றவர்கள் இதை நிராகரிச்சிட்டாங்க. தளபதியை ராஜகுருவும் ராஜாவை மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறதே பொதுவான புகாராக இருந்துச்சு. தன்னுடைய விளக்கத்தப்போ கலைப்புலி பாத்திரத்தை கலைப்புலி தானு அப்படிங்கிற மாதிரி ராணவ் தவறுதலாக சொல்லிட விஜய் சேதுபதியே வாய் விட்டு சிரிச்சிட்டாரு. அப்பையும் ராணவ் எதையோ சொல்லி சமாளிக்க அவரை லாஜிக்கா மடக்கி முத்து விளக்கம் தந்த காட்சி நல்லா இருந்துச்சு. ஒரு வழியா ராணவ் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் அறிவிப்பு போட வேண்டியிருக்கே அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியுமே சலிச்சுக்கிட்டாரு. பாவம், பிறந்த நாளில் ராணவ் எதிர்கொண்ட சோதனையா இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா சாட்சமா தேவி பற்றின விசாரணை. சிரிச்சுக்கிட்டே சாட்சனா சொல்ல கடுப்பாகி போனாரு விஜய் சேதுபதி. அங்கேயும் இதே கதை தான். தளபதிய ராஜகுருவும் இணைந்து ராணியை டம்மியாக்கிட்டாங்க. ஜாக்லின் தான் ஒற்றன்றதை கடைசி வர பெண்கள் கண்டுபிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சிவகுமார் ஒற்றனா நடித்த லட்சணம் பற்றி அருண் அடித்த கமெண்ட்டை இன்னொரு முறை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு ரசிச்சாரு விஜய் சேதுபதி. நேற்று மாதிரியே திட்டு வாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சாட்சனா நினச்சாங்களோ என்னவோ, என் மேலே தான் தப்பு, என் பதவியை நான் சரியாக யூஸ் பண்ணிக்க தவறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பெண் வாங்கிட்டாங்க. அடுத்ததாக ரோஸ்டிங் டாஸ்க் பற்றி விசாரித்த விஜய் சேதுபதி எல்லாத்துலேயும் வன்மம் நிறைய இருந்துச்சு, அதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு, இந்த மாதிரி தொடர்ந்து மற்ற உரையாடல்களை பேச ஆரம்பித்தார். இதை நீங்கள் ஃபன்னாக செஞ்சுருக்கலாம், இந்த மாதிரி விஜய் சேதுபதி சொன்ன அறிவுரை நல்லா இருந்துச்சு. சம்மந்தப்பட்ட நாள்லையும் இதே அம்சம் சொல்லப்பட்டிருந்துச்சு. Soundarya குறித்து ஆனந்தி சொன்ன நையாண்டியான குறிப்பு ஒரு நல்ல உதாரணம். பிராவோ அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்துட்டு அப்போ பாராட்டினாங்க. ஆனால் போட்டியாளர்கள் எக்ஸ்ட்ராவாக வன்மத்தை கொட்டினதுக்கு பிக் பாஸுமே ஒரு காரணம். ஆனால் இதை பற்றி விஜய் சேதுபதி கூட பேச முடியாது. அண்ட் ஒவ்வொருத்தவங்களாக காப்பாற்றப்பட்ட செய்தியை உரையாடலுக்கு இடையில சொன்னார் விஜய் சேதுபதி. இறுதி வரிசையில் இருந்தவங்க ஆனந்தி, ரயான், வர்ஷினி, தர்ஷிகா. இவங்களில் யார் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிறத செட்டப் கார்டன் ஏரியாவில் போடப்பட்டிருக்குது. இதுக்காக கேடயம், வாள் இந்த மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அசத்தி இருந்துச்சு. பிக் பாஸ் சொல்லும்போது 4 பேருமே வாளை உருவி உயர்த்தி காட்டணும். இதனாலேயோ வர்ஷினி தயங்க, அதுக்கப்புறமா அவங்களும் உருவ அவங்களுடைய வாளில் மட்டும் சிவப்பு நிறம் இருந்துச்சு. ஸோ அவங்க எவிக்ட் அப்படிங்கிற மாதிரி பொருள். தான் தப்பிச்சதை நினச்சி தர்ஷிகா ஆனந்த கண்ணீர் விட அவங்களோட ரொமான்ஸ் குலாவல்ல ஈடுபட்டார் விஷால். கொஞ்சம் திடுக்கிட்டாலும் அதுக்கப்புறமா இந்த முடிவை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்ட வர்ஷினி எல்லார்கிட்டையுமே புன்னகையான முகத்தோட விடைபெற்றாங்க. அருணுக்கு அவங்க நினைவு பரிசு தர வெளியில வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்கிரதையாக அருண் திருப்பி கொடுத்துட்டாரு. அப்புறம் யார் அர்ச்சனை வாங்குறது அர்ச்சனா கிட்ட. எனிவே வர்ஷினி பார்த்தீங்க அப்படின்னா எவிக்ட் ஆகிட்டாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் நிறைய சந்தோஷம் இருக்குது. அந்த அளவுக்கு அனுபவங்களையும் கற்றலையும் இங்கிருந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட சொன்ன வர்ஷினி அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி போட்டியாளர்கள்கிட்டையுமே பாசிட்டிவாக தான் பேசிட்டு கிளம்புனாங்க.